ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Village vilayattu pasangலேருந்து விஸ்வா பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தஞ்சாவூரில் அதிராம்பட்டினம் பக்கத்தில் இருக்க புதுக்கோட்டை உள்ளூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் நான் இருக்கேன். அங்கேருந்து தான் இப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன். எங்கள் ஊரோட நிலவரத்தை தான் இப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள், ஓவர் மழையாக இருக்குது. நேற்று நாலு மணிக்கு ஆரம்பிச்சது, இன்ன வரைக்கும் நிற்கவே இல்லை. பாருங்கள், காற்றுன்னு ஓவராக அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு காற்று அடிக்குது பாருங்க, அந்த அளவுக்கு ஓவர் காற்று அடிக்குது. இப்போ இங்கே நேற்றுக்கு நாலு மணிக்கு ஆரம்பிச்சது, இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி மூணே முக்கால் ஆகிட்டு இன்ன வரைக்கும் வந்து மழை நிற்கவே இல்லை. இன்னமும் ஓவர் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எங்களால் வீட்டை விட்டு வெளியே போக முடியல. இந்த டயத்தில் ஸ்கூல்லையும் லீவ் விட்டாங்க, ஸ்பெஷல் கிளாஸு இல்லை. இதனால பாருங்க, இது வந்து டிட்வா புயலுங்கிற காரணம் தான். இங்கே இன்னமும் மழை அடித்து ஊற்றுது. இங்கே ஓவர் மழையாக இருக்கனால அங்கே ரோட்லலாம் ஓவர் தண்ணியாக இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே பில்டிங் இடிச்சிருக்கிறதுனால இங்கே இருக்க த மண்ணெல்லாம் தண்ணியாக உறிஞ்சிருக்கு. ஆனால் இங்கே ஒன்றும் தெரியலை. பாருங்கள் எந்த அளவுக்கு காற்று அடிக்குது, எந்த அளவுக்கு இது எல்லா மரமும் ஒரு பக்கமாகவே சாஞ்சிடுச்சு. அந்த அளவுக்கு காற்று ஓவராக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து எங்களால் வெளியே போக முடியல, சக வாழ்க்கையை வாழ முடியல. ஏன் அதனால வந்து நீங்கள் வந்து இந்த புயல் எங்கே கரையை கடக்குது எந்த விஷயமும் தெரியாது. அதனால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள். அதை கைஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து எங்கள் வயலுக்கு வந்திருந்தேன். அதாவது எங்கள் வயலுக்கு தண்ணி பாய்ச்சி என்ன ஆச்சு, எவ்வளோ தண்ணி நிரம்பிக்கலாம் பார்க்கறதுக்காக வந்தேன். இப்போ தான் வந்து பார்க்கும்போது பார்த்தா ஏரியை பாருங்கள், ஃபுல்லாக நிரம்பிட்டு நல்லா இப்போ அவ்வளோ பள்ளமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் நிரம்பிட்டு அங்கே படித்தோரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக ஃபஸ்ட்டு படி வரைக்கும் நிரம்பிட்டு அந்த அளவுக்கு தண்ணி ஏறிடுச்சு. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. பாருங்கள், இங்கே வந்து நான் வர வழியில் பாருங்கள் என்னம்மா மழை தெரியுமா. இப்போ இப்போ கூட மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள் கைஸ், பாருங்கள், இது வந்து அந்த ஏரிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ரோடு. அந்த ரோட்டை பாருங்கள், ஒரு பைக்கு போகிற அளவுக்கு கூட பாதை இல்லாத அளவுக்கு மொத்த மரமும் காற்றுல அப்படியே சாஞ்சு அங்கிட்டு இருக்க முள்ளு செடியெல்லாம் ஒரு பக்கமாக சாஞ்சிட்டு அதில் வந்து ஒரு பைக்கு போகிற மாதிரி கூட இங்கிட்டு பாதையே இல்லை. இப்போ காற்று ஓவராக அடிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு காற்று அடிக்குதுன்னு. அவங்க சவுண்டு கேட்டால் கேட்குதா என்னன்னு தெரியல. அங்கே ஓவர் காற்று அடிக்குது. இன்னமும் மழை தூறிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஓவராக தூறுது. இங்கே வந்து நாங்கள் ஃபோனை வந்து கவருக்குள்ளே போட்டு வச்சு தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் மழையை நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. உங்கள் ஊரில் எந்த மாதிரி நிலவரம் இருக்குது எல்லாத்தையும் அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ்.